வணக்கம், நான் உங்கள் கோவை மேஸ்திரி. பில்டிங் சம்மந்தம் என்ன கேள்வி கேளுங்க. அஹ் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கேன். வீடு கட்டுற மாதிரி இருந்தால் உடனே கான்டாக்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ போகலாம்.
Audio Jungle. Audio Jungle.
எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. இப்போ வந்து டைலுக்கு வந்து என்ன ரேட்டு போட்டிருக்கிறேன் அதை டீட்டெயில் சொல்லி லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு ரூபாய் கோயம்புத்தூர் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. நம்மள்ட்ட செய்கிற ஆட்கள் வந்து பதினெட்டு ரூபா, இருபது ரூபா, அதுக்கு மேலே கிடையாது. அதுக்கு மேலே கொடுக்கவும் மாட்டேன். ஏன்னா நான் ரொம்ப கம்மியாக பண்ணுறதுனால அவங்க நம்ம ஆட்கள் வந்து எல்லாருமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. Centering, mason, plumber, electrician, carpenter எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மற்ற கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்தளவுக்கு என்னோடய ரொம்ப பாதி பாதி ரேட்டு தான். அந்த அளவுக்கு ஆட்கள் செட்டாக இருக்குது. ரொம்ப சீப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னோடய ஒர்க்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ வந்து அடுத்தடுத்து வீடியோ வந்துட்டுருக்கும். கோயம்புத்தூரில் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்து பண்ணிகிட்ருக்கிறேன். ஆட்கள் நிறையவே இருக்கிறாங்க. ஏன்னா நமக்கு வந்து ரெகுலராக ஒர்க் வரணும். அதனால் வந்து ஆட்கள் அதிகமாக இருக்கிறனால நான் கம்மியாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன்னா எனக்கு வேலை வந்துகிட்டே இருக்குது. எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.